வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே. இலக்கணம் பார்த்துட்ருக்கோம், இலக்கண குறிப்பு பார்த்துட்ருக்கோம். இந்த காணலாம் கற்கலாம் என்ற காணொளி மூலமாக உங்களுக்கு இலக்கணம் நடத்திட்டு இருக்கேன் உங்கள் வீட்டுக்கே வந்து. சரியா? இதுவரை பத்தொம்போது இலக்கண குறிப்புகள் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு அஞ்சாறு இருக்குது, அதையும் பார்த்துடலாம். சரியா? இந்த வீடியோட அதை முடிச்சுக்கலாம். நம்ம ஒரு ஆறு சின்ன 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 இலக்கண குறிப்புகள் இருக்குது, அதுவும் முக்கியமானது தாம்மா. அதனால் உங்களுக்கு கையோட அதையும் நடத்தி முடிச்சிடுறேன். ரெடி ஆயிட்டிங்களா? கையில் குறிப்பேடு இருக்கா? பென்சில் இருக்கா? பார்க்க ஆரம்பிக்கலாமா? போயிடலாமா பாடத்துக்குள்ளே? சரி, இப்போ இருபதாவது இலக்கண குறிப்பு, ஏவல் பன்மை வினைமுற்று. ஏவல் பன்மை வினைமுற்று. ஏவல் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், கட்டளை, ஆர்டர். அது பன்மை ப்ளூரலாக இருந்ததுன்னா, வினைமுற்றாக இருந்ததுன்னா அது ஏவல் பன்மை வினைமுற்றுன்னு சொல்கிறோம். ஒரு சொல் வந்து ஏவலாக இருந்து பன்மை விகுதி பெற்று வந்தால் அது ஏவல் பன்மை வினைமுற்று. பன்மை விகுதி அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? இப்போ இங்கிலீஷ்லன்னா ஒரு எஸ் போட்டுருவோம், சிங்குலர்னா தனியாக எழுதுவோம், சிங்குலர் கூட ஒரு எஸ்ஸை போட்டுட்டோம்னா ப்ளூரல் அப்படின்னு ஆயிடுது இல்லையா நமக்கு. Girl, girls, boy, boys, S போட்டுட்டோம்னா அது வந்து ப்ளூரலாக மாறிடும். இங்கே வந்து நம்ம தமிழில் கள் போடுவோம், கள் விகுதி போடுவோம். மாணவர் மாணவர்கள், தேவர் தேவர்கள், பெண்கள் பெண் பெண்கள் இல்லையா? கள் விகுதி போட்டால் அது வந்து பன்மை ஆயிடும். இப்போ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அந்த கல்லுக்கு ஈக்குவலான ஒரு வார்த்தை, ஒரு ஒரு சின்ன ஒரு வார்த்தை இருக்குது. என்னதுன்னா மின். மின் இப்போ பாட்டில் மட்டும்தான் வந்து இதை நம்ம பயன்படுத்துவோம். விழுமின், எழுமின் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவோம் இல்லையா? அது இலக்கியத்தில் மட்டும்தான் பயன்படுத்துவோம். அந்த மின் அப்படிங்கிறது நத்திங் பட் கள் விகுதி தான், பன்மை விகுதி தான் அது. ஸோ உங்களுக்கு கேட்குறது என்ன கேட்பாங்க, கொஸ்டின் வர்றது எப்படி வரும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக மாணவர்கள் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்களாம் ப்ளஸ் டூ, அதை கேட்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இப்படி கேட்பாங்க, விழுமின், சொல்லுமின், ஓர்மின், எழுமின் என்று கேட்பாங்க. புரியுதா? அப்போ உங்களுக்கு மின் அப்படின்னு பார்த்தாலே, சொல்லுக்கு இறுதியில் மின் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு சட்டுன்னு என்ன ஞாபகம் வரணும்? மின் is equal to கள் விகுதி தான்.
இது ஏவலா வந்திருக்கு, எனவே இது ஏவல் பன்மை வினைமுற்று அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண தெரியணும், இலக்கண குறிப்பு எழுத தெரியணும். ஸோ மின் என்று முடிந்தாலே அது ஏவல் பன்மை வினைமுற்று அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சரி, இருபத்தி ஒன்று ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அது என்ன ஈறுகட்ட எதிர்மறை? ஈறுன்னா கடைசி எழுத்துன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு சொல்லினுடைய கடைசி எழுத்து ஏதோ ஒன்று கெட்டு வந்த வந்து எதிர்மறை சொல்ல உணர்த்தினா அதை வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்கிறோன்னு இதுலேயே புரிஞ்சிருது இல்லையா? அப்போது ஒரு பெயரெச்ச சொல் வந்து ஈற்றில் என்ன கெட்டு வந்தா? தகரம் கெட்டு வந்தால். நல்லா அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தகரம் கெட்டு வந்தால், வேற எதுவுமே இல்லை, தகரம் மட்டும்தான் கெட்டு வரும். கெட்டு வந்தால் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்கிறோம். புரியுதா? ஒரு பெயரெச்ச சொல்லின் இறுதியில் தகரம் கெட்டு வந்தால் மட்டும் அதை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்று அழைக்கின்றோம். ஒரு எடுத்துக்காட்டுகள் நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. அழையா விருந்தாளி, அழையாத, தகரம் கெட்டு வருதா? ஓடா குதிரை, ஓடாத குதிரை, தகரம் கெட்டு வருதா? தகரம் மட்டும்தான் கெட்டு வரும்னு சொன்ன மாணவர்களே மறந்துடாதீங்க. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் தகரம் மட்டும்தான் கெட்டு வரும். ஒரு சொல்லின் இறுதியில் மறைஞ்சு வரும். கெட்டு வரும்னா வேற ஒன்றும் இல்லை, மறைஞ்சு வரும். அர்த்த பொருள் அதுதான். ஆனால் அந்த தா வந்து வெளிப்படையாக வராது, மறைஞ்சு வரும். அதை தான் நம்ம ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்கிறோம். பாடா மைந்தன், உங்களுக்கு கேள்வி வரும்போது அரியா குழந்தை அப்படி தான் வரும். அரியா பருவம், படியா பெண் அப்படி தான் வரும். நான் தகரம் இங்கே பிராக்கெட்குள்ளே உங்களுக்கு போட்டிருக்கிறது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. ஸோ வந்து கேள்வி கேட்கும் போது அந்த தகரமெல்லாம் வராது அங்கே. அது மறைஞ்சு வந்தால் தானே அது ஈறுகெட்ட எதிர்மறை இல்லையா? அண்டு பாருங்கள், எல்லாமே எதிர்மறை சொல்ல தானே உணர்த்துது, நெகட்டிவாக தானே நெகட்டிவாக தானே வந்திருக்கு எல்லா சொல்லும். அதனால இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீங்கள் நினைவில் வச்சிருக்க வேண்டியது, ஒரு பெயரெச்சத்தின் இறுதியில் தகரம் மறைஞ்சு வந்தாச்சுன்னா அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுக்கோங்க. நெகட்டிவ் வேர்டாக வரும், அதை மட்டும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஆச்சா, அடுத்து இருபத்தி ரெண்டு, அடுத்த இலக்கண குறிப்பு எச்சம். எச்சம் எச்சம் வந்து ரெண்டு வகை இருக்கு இல்லையா? பெயரெச்சம், வினையெச்சம், ரெண்டு வகை இருக்குது. அப்போ எதை வந்து நம்ம வந்து பெயரெச்சம்னு சொல்கிறோம், எதை வினையெச்சம்னு சொல்கிறோம்? ஒரு எச்ச வினை பெயரில் முடிந்தால் அது பெயரெச்சம். ஒரு எச்ச வினை வினையில் முடிந்தால் அது வினையெச்சம். புரியுதா? ஒரு எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். இப்போ நின்ற மகள், நின்ற மகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. நின்ற மகள். இப்போ நின்ற அப்படின்னா அது எச்ச வினை. நின்றங்கிறது எச்ச வினை. மகள் என்பது பெயர். அதனால பெயரை கொண்டு முடிந்ததுனால இது பெயரெச்சம். புரியுதாம்மா? இப்போ புரியுதா? ஆ இப்போ அதே மாதிரி வினை எச்சத்துக்கு பாருங்க. சொல்லி சென்றான், சொல்லி சென்றான். இதில் சொல்லி அப்படிங்கிறது எச்ச வினை, சொல்லிங்கிறது எச்ச வினை, சென்றான் அப்படிங்கிறது வினை, வினையில் முடிஞ்சிருக்கு, வினை சொல்ல முடிஞ்சிருக்கு. சென்றான் என்பது வினை தானே, தொழில் தானே. ஸோ சொல்லி சென்றான் அப்படின்னு வினையில் முடிஞ்சதுனால, எச்ச வினை வினையில் முடிஞ்சதுனால அது வினை எச்சம்னு சொல்கிறோம். ஆ இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் மெத்தட் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், அகரத்தில் முடிஞ்சால் ஈற்றில் ஒரு சொல்லின் இறுதியில் அ அப்படிங்கிற ஓசையோடு முடிஞ்சாச்சுன்னா அது பெயரெச்சம். ஈ அல்லது ஊ, ஈ அல்லது ஊ அதில் முடிஞ்சாச்சுன்னு சொன்னால் அது வினையெச்சம். பாருங்கள், பெயரெச்சத்துக்கு ரெண்டு உதாரணம் கொடுத்துருக்கேன். வாய்த்த, வாய்த்த அப் உங்களுக்கு வர்றது இப்படி தான் வரும் கேள்வி. வாய்த்த, வாய்த்தன்னா என்ன? ஆன்னு முடிஞ்சிருக்கா? ஷார்ட் ஃபார்ம் இது. ஆன்னு முடிஞ்சிருக்கா? பெயரெச்சம். உவப்ப, ஆ முடிஞ்சிருக்கா? பெயரெச்சம். இந்த வார்த்தையை கம்ப்ளீட் பண்ணி பாருங்க, பெயரை கொண்டு தான் முடிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. அதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வினையெச்சத்தில் பாருங்கள். சிவந்து, சினந்து, ஊல முடியுதா? கூவி, ஈல முடியுதா? கூவி அழைத்தான், அழைத்தான், அழைத்தான் என்பது வினையா? ஸோ வினையெச்சம். ஸோ உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மில் சொல்லணும்னு அகரத்தில் முடிந்தால் அது பெயரெச்சம். ஈ ஊல முடிஞ்சாச்சு ஒரு சொல்லுன்னு சொன்னால் அது வினையெச்சம். உங்களுக்கு இருக்குது, புத்தகத்தில் இருக்குது இது. அதனால் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுதான் எச்சம். முற்று பெற்று விட்டால் அது வந்து வினை முற்று, அது உங்களுக்கு தெரியும். விகுதி பெற்று வந்து விட்டால் அது வினை முற்று. ஒரு எச்ச வினை வந்து விகுதி பெ பெற்றுவிட்டால் அது வந்து வினை முற்றுன்னு சொல்லுவோம். அது வேற. முற்று பெறவில்லை என்றால் தான் எச்சம். ஸோ அது எச்சம்னா என்ன அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இருபத்தி மூணாவது இலக்கண குறிப்பு, ஒரு பொருட்பன்மொழி. ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னா என்ன? உங்களுக்கு அதுலேயே மீனிங் இருக்குது பாருங்க. ஒரே பொருளை கொண்ட பல மொழிகள். பன்மொழினா அடுத்தடுத்து ஒரே ஒரே மீனிங்கில் அடுத்தடுத்து சொற்களை அமைச்சு சொல்கிறது தான் ஒரு பொருட்பன்மொழி. ஒரே பொருள் கொண்ட இரண்டு சொற்கள் அடுக்கி வருவது என்னது? ஒரு பொருட்பன்மொழி. இப்போ உதாரணம் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. பச்சை பசேல் பயிர். பச்சைனாலும் பசேல்னாலும் கிரீன் தானே.
ஒரே பொருள் கொண்ட வெவ்வேறு சொற்கள் அடுக்கி வருது இல்லை, அதுதான் ஒரு பொருளை கொண்ட பல மொழி அடுக்கி வருவது ஒரு பொருட்பன்மொழி. சரியா? கண்ணங்கரு காக்கை, உயர்ந்து ஓங்கிய மரம். உயர்ந்துனாலும் ஓங்கியனாலும் ஒன்று தான், ஹைட்டை தான் சொல்கிறாங்க. கண்ணானாலும் கருன்னாலும் கருப்பை தான் சொல்கிறாங்க. செக்க சிவந்த வானம், செக்கனாலும் சிவந்தனாலும் ரெட்டு தான். ஸோ ஒரே பொருளை கொண்ட ரெண்டு வேற வேற வார்த்தைகள் அடுக்கி வந்தால் அது ஒரு பொருள் பன்மொழின்னு சொல்கிறோம். கண்டுபிடிக்க தெரியணும், இலக்கணம் தெரியணும் உங்களுக்கு. அடுத்தது இருபத்தி நாலு இடைக்குறை. இடைக்குறைனா ஒன்றுமே இல்லாமல் ஒரு சொல்லில் நாலு எழுத்து வருதுன்னா அதில் ஒரு எழுத்து வராது, மறைஞ்சு வரும். அதுதான் இடைக்குறை. இடையில ஒரே ஒரு எழுத்து மறைஞ்சு வருவது இடைக்குறை. லிங்க் பண்ணிக்கோ. காரணத்தோட படித்த தலைப்புகளை அப்படின்னு சொன்னேன்னா மறக்காது. இப்போ இல்லாத அப்படின்னு ஒரு சொல் வருது, உங்கள் புஸ்தகத்தில் வருது. இல்லாத அப்படின்னு ஒரு செய்யுள்ள ஒரு வார்த்தை வருது. அது என்னது? இல்லாத அப்படிங்கிறது தான் இல்லாதன்னு வருது. அப்போ அங்கே என்ன மறைஞ்சு வருது? இல்லுங்கிற எழுத்து மறைஞ்சு வருது. அதே மாதிரி தான் உளது, துன்பம் உளது உளது அன்றோ இன்பம் உளது, கம்பராமாயணத்தில் வருது இல்லை. உளது அப்படின்னா என்னது? உள்ளது அப்படின்னு வர வேண்டிய சொல் தான் அது. அதில் இள்ளு மறைஞ்சு வருது, அதனால் உளதுன்னு வருது. இடையில் ஒரே ஒரு மெய்யெழுத்து மறைஞ்சு வர்றதுனால அது இடைக்குறை அப்படின்னு சொல்கிறோம் அதை. ஓகேயா? அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாவது இலக்கண குறிப்பு வியங்கோள் வினை முற்று. வியங்கோள் வினை முற்று. இது உங்கள் பாடப்பகுதியில் இந்த வியங்கோள் வினைமுற்று இல்லை தான், அந்த மாதிரி வார்த்தைகள் கையாளப்படவில்லை, எனவே கேட்கவும் இல்லை. ஆனால் முக்கியமான இலக்கண குறிப்பு தெரிஞ்சிருக்கணும் நீங்கள். ஸோ வியம் என்றால் ஏவல் அல்லது கட்டளை என்பது பொருள். அப்போ ஒரு சொல் வந்து வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் என்ற அந்த பொருளில் வரணும். ஒரு சொல் வந்து வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த நாலு பொருள்களில் வந்து மீனிங்கில் வந்து ஈற்று எழுத்து வந்து கா இய இயர் அப்படின்னு விகுதி பெற்று முடிந்தால் அது என்னன்னு சொல்கிறோம்? வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்கிறோம். ரெண்டே ரெண்டு ரூல் தான். ஒன்று கா இய இயர்னு முடிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் என்ற பொருளில் வந்திருக்கணும். இந்த ரெண்டு ரூலும் அதில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வியங்கோள் வினைமுற்று. அப்ளை பண்ணுறீங்க, அவ்வளோதான். ரூல்ஸை, இலக்கணத்தின் ரூல், ரூ இலக்கணங்கிறதே ரூல்ஸ் தானே, அந்த ரூல்ஸை அப்ளை பண்ணுறீங்க, அவ்வளோதான். அப்ளைடு கிராமர் தான் இது. புரிஞ்சுதாம்மா? ஸோ வந்து ஏவல் சொல்லாக இருந்து மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ. ஏன் ஏவல் சொல்லாக இருந்து ஆர்டராக இருக்கணும். அடுத்தது வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல்ங்கிற பொருளில் வரணும். அப்புறம் சொல்லின் ஈட்டில் கா இய இயரில் முடியணும்.
அப்படி முடிஞ்சாச்சு, இந்த மூணு விதியும் பொருந்துச்சுன்னு சொன்னால் அது வியங்கோள் வினைமுற்று. ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வாழ்க, காலம் முடிஞ்சிருக்கா, வாழ்த்துதல் பொருளில் வந்திருக்கு. ஒழிக, வைதல் பொருளில் வந்திருக்கு. செல்க, விதித்தல் பொருளில் வந்திருக்கு. அமர்க, வேண்டல் பொருளில் வந்திருக்கு. ஸோ அந்த சொற்களை வந்து நீங்கள் பார்த்து விதிகளை அப்ளை பண்ணி அது என்ன இலக்கணம்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். அதுதான் இலக்கண குறிப்புங்கிறது. அடுத்தது இறுதியாக மறு. மறு மறு அப்படின்னாலே குற்றம் என்று அர்த்தம். மறுன்னு சொன்னாலே அது குற்றம் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மறு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுல்ல, அது அளபடை சொல்லு. மறுங்கிறது அளபடை சொல்லு. ஏன்னா உகரம் ஈற்றில் வராதுல்ல, இது அளபடை சொல்லு. ஈரசை சொல்ல வந்திருக்கு இல்லையா, அதனால இது செய்யுளிசை அளபடை. புரியுதா? அப்ளை பண்ணி பாருங்க, கனெக்ட் பண்ணி பாருங்க. இதுவே வந்து மூன்றசை சொல்லா இருந்தால் இன்னிசையான்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து ஈரசை சொல்லா இருக்கிறதுனால ஈரசை கூட இல்லை. ஆமாம், ஈரசை சொல். ஆமாம், ஒரு குறில் நெடில், அதுக்கப்புறம் ஒரு குறில் வந்திருக்கு. ஸோ ஈரசை சொல் தான். ஸோ எனவே இது வந்து இது செய்யுளிசை ஆர் இசை நிறை அளபெடை தான், அளபெடை சொல் தான் இது. ஆனால் மீனிங் என்ன? குற்றம். மறுன்னா குற்றம், அது பிழை. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொற்களை வந்து பயன்படுத்துவது இலக்கணப்படி தவறு. ஆனால் செய்யுள் வழக்கில் பயன்படுத்தி இருக்கிறதுனால அதையும் நாம் வந்து ஏற்றுக்கொண்டு விட்டோம். சரியா? அது வந்து நாம் மழ வழு அமைதி என்று ஏற்றுக்கொண்டு விட்டோம். அப்படிப்பட்ட சில சொற்களை தான் நம்ம வந்து மருன்னு சொல்லுவோம். ஃபார் அன் எக்ஸாம்பிள் நுந்தை, கம்பராமாயணத்தில் படித்தோம்ல, நுந்தை, பொலிந்தான் நுந்தை. தசரதனை சொல்லும் போது சொல்கிறார்ல ராமன், நும் தந்தை என்பதன் மரு. அது வந்து உன்னுடைய அப்பா அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையை ஒன்றா கிளப் பண்ணிட்டாங்க நுந்தைன்னு. அது பாட்டில் தான் சில சமயம் அப்படி பண்ணுவாங்க, அது தப்பு தான். ஆனால் அதை மரு என்று ஏற்றுக்கொண்டு விட்டோம். அதனால் அதை நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும், நும் தந்தை என்பதன் மரு அது. அதே மாதிரி தான் எந்தாய், என் தாய் என்பதன் மரு. எந்தை, என் தந்தை என்பதன் மரு. அப்படி ரெண்டு வார்த்தையாக வர வேண்டியதை கிளப் பண்ணி ஒரே வார்த்தையாக கொடுத்துருக்கிறது தவறு தான். இருந்தாலும் செய்யுள்ள கம்பரே வந்து அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதுனால அதை மரு என்று நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் மருன்னு சொல்கிறோம். சரியா? மரு உங்கள் பாடத்தில் வர்றதுனால நான் அதையும் இணைத்து கொண்டேன். ஆக மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய இலக்கண குறிப்புகள் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்லியாச்சு, அதிகமாகவே சொல்லியாச்சு. ஸோ இதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள் Tnpsc எக்ஸாமுக்கே ரெடின்னு அர்த்தம். இனிமேல் அடுத்த காணொளியில் உங்களுக்கு உங்கள் பாடப்பகுதியில் உள்ள இலக்கண குறிப்புகள் எல்லாத்தையும் தொகுத்து வச்சுருக்கேன் நான். சந்தோஷமா? ஹாப்பியா? இதை முதலே சொல்லக்கூடாது. நான் சொன்னால் அப்புறம் நீங்கள் சென்ற அட முன்னாடி போட்ட அந்த கிராமர் பார்ட்டெல்லாம் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் அதை இப்போ சொல்கிறேன். அடுத்த காணொளியில் உங்கள் பாடப்பகுதியில் உள்ள இலக்கண குறிப்புகளை எல்லாம் தனியாக எட்டு இயலுக்கும் சேர்த்து சொல்கிறேம்மா, தொகுத்து வச்சுருக்கேன், எழுதி வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். என்னென்ன இலக்கணங்கள்ங்கிறது புக்கில் கொடுத்துருக்காங்க, ஆனால் நான் தனித்தனியாக தொகுத்து நான் நோட்ஸ் வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு நான் அப்படியே உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டுடுறேன். அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு புஸ்தகத்துக்கு பின்னாடியாக தேடிட்டு இருக்க வேண்டாம். ஒரே இடத்துல உட்காந்து இலக்கண குறிப்புகள் மொத்தத்தையும் நீங்கள் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாம். அதுதான் என்னுடைய இன்டென்ஷன். அதுக்காக தான் உங்களுக்கு நான் அந்த ஒரு உதவியை செஞ்சுருக்கேன். கம்ப்ளீட்டாக எட்டு இயலில் உள்ள இலக்கண குறிப்புகளையும் நான் தனியாக எழுதி தொகுத்து வச்சாச்சு. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை தர்றேன். சரியா? தவறாமல் பாருங்கள். காணலாம் கற்கலாம் என்ற அந்த காணொளியை தவறாமல் கண்டு பயனடையுங்கள். அதுவரை உங்களுக்கு நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.